உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின 10 மாதங்களான காட்டு காளைக்கன்றுங்க. இந்த காளைக்கன்று பார்த்திங்கன்னா 10 மாதம் ஆகிறதுங்க. இது பார்த்திங்கன்னா காட்டிலே பிறந்து வளர்ந்ததுங்க. இப்போ தான் இது முதல் முறையாக கயிறு அது மேலே பட்டிருக்கு. இப்போ தான் கயற்றால் அது கட்டியிருக்காங்கங்க. இது வரைக்கும் அது ஆட்களை யாரையுமே பார்த்தது கிடையாது. காட்டிலே பிறந்து வளர்ந்த கன்றுங்க. நல்ல தரமான கன்று, அதிக பாய்ச்சல் குணம், நல்ல உடல் அமைப்பு, நல்ல ஒரு கால் கை நல்ல அழுத்தமான நல்ல ஒரு இரட்டை உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்போடு இருக்குங்க. நல்ல ஒரு தரமான கன்று, நல்ல பாய்ச்சல் குணங்க. இது காட்டிலே பிறந்து காட்டிலே வளர்ந்தது. அதனால நல்ல அதிக எதிர்ப்பு சக்தியோடு இருக்குங்க. ஒரு தரமான உம்பளச்சேரியின காட்டு காளைக்கன்று வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த காளைக்கன்றை நீங்கள் கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கழிப்புச்சிகளும் கிடையாது. இந்த கன்று பார்த்திங்கன்னா நம்மிடம் வந்து இப்போ ஒரு 15 நாட்கள் ஆகிடுதுங்க. முதல் முறையாக கயிறு வைக்கும்போது பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா 4 கயிறு வச்சு தாங்க இதை ஓட்டினோம். இப்போ நல்ல ஒரு 15 நாட்கள் நல்ல ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வந்ததுக்கு பிறகு தாங்க அந்த ஒரு கயிற்றுக்கே கொண்டு வந்திருக்கோம். இந்த காளைக்கன்று இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.